கர்ணனுடைய உயிர் பிரிந்தது.
பிரிந்தது.
கர்ணன் இறந்தான் என்ற செய்தி துரியோதனனுக்கு எட்டியது.
எட்டியது.
குந்தி தேவி காதுக்கு எட்டியது.
காதுக்கு எட்டியது.
உடனே கர்ணன் இறந்த செய்தியை கேட்ட உடனே குந்தி தேவி ஓடோடி வந்து கர்ணனை அள்ளி கையெடுத்தார்.
கேட்டவுடனே கையில் எடுத்தார்.
என் மகனே கண்மணியே, என் மகனே கண்மணியே, என் மகனே கர்ணா, நான் என்ன வரம் வாங்கி வந்தேனடா என் மகனே என்று சொல்லி அந்த குந்தி தேவியானவள் அவ ஏங்கி மெல்ல அழுவாளா, ஏங்கி மெல்ல அழுவாளா.
ஆமா கருணா. ஆமா மகனே. குந்தி தேவியானவள் ஆளுவாளா ஆளுவாளா.
ஐயா என் மகனே கண்மணியே,
நல்ல ஆளுவாளா.
ஏங்கி மெல்ல அழுவாளா.
மகனே கண்மணியே.
ஐயா என் மகனே கண்மணியே,
கண்மணியே.
என் மகனே கர்ணா,
கண்ணா.
எத்தனை நாள் தவமிருந்து இந்த முகத்தை பார்க்க வந்தேன். என் மகனே, இப்படி உன்னை பார்ப்பதற்கா அம்மா உன்னை பெற்றெடுத்தேன்.
ஆமா, என் மகனே.
என் அழகு மகனே கர்ணா, மகனே மகனே என்று மடியிலே கிடத்தி இருக்கிறார் மகனை. கர்ணனை மடியிலே கிடத்தி மங்கையான வாழுது உடம்பு இருந்தால் பெற்ற நாளையிலே பிரிந்தேனடா உன் முகத்தை. ஏ கர்ணா,
ஏ கண்ணா.
யார் செய்த சூழ்ச்சியடா என்னுடைய தலைவிதியா? ஏ கர்ணா, என்னுடைய கையாலே எந்த கண்ணை குத்தியதை போல் என் மகனே தலைமகனே கர்ணா, என் கர்ணா,
ஆமா
அம்மா உன்னை கொன்னேரா, நீதான் என் மகன் என்று தெரியாமல் இருந்திருந்தாய் என்று நீயும் இருந்திருப்பாயே கர்ணா. உன்னை போல் பிள்ளை இழந்து என் கர்ணா, ஆனால் அம்மா உன்னை பெற்றதொரு நேர்த்தி என்ன?
அப்படியே. ஆமா ஆமா
சூரியன் கொடுத்த வரமடா, நீ சூரியன் கொடுத்த வரமடா.
மானந்தான் பெரிது என்று, மானந்தான் பெரிது என்று மகனே உன்னை நான் பிரிந்தேன். உன்னை மடியில் வைத்து அழுவதற்கா மங்கை நான் இத்தனை நாள் உயிர் வாழ்ந்தேன். முத்து போல் கண்ணீரை, முத்து போல் கண்ணீரை முகமெல்லாம் ஓரையிட்டாள். அழுது துடிக்காளே, அழுது துடிக்காளே என் அருமை மகனே கர்ணா. இன்று கண்ட திருமுகத்தை, இன்று கண்ட திருமுகத்தை என் மகனே நான் என்று பார்ப்பேனோ? என் மகனே, ஏ கர்ணா, வெற்றி எடுத்தேனடா, உன்னை பிரிந்து வளர்ந்தேனடா.
ஆமா.
ஏ கர்ணா, சேராத இடம் சேர்ந்து என் செல்ல பிள்ளையை கொன்றேனே. கண்ணனை பார்த்தா, கோபாலன் கண்ணனை பார்த்து கோதையவள் சொல்லுகின்றார், ஏ கண்ணா, முன்னே ஒரு காலத்திலே இரணையினையும் பெற்ற மகன் பிரகலாதனாலே கொன்றாயடா.
ஆமா.
ஏ கண்ணா, இலங்கையாளும் ராவணனை தம்பியை வைத்துக் கொன்றாயடா. இன்றைக்கு என் மகன் 6 பேரில அரும மகன் அர்ஜுனன் கையாளை 5 பேருக்கும் முதல் பிறந்த ஆண்மகனை கொன்று விட்டாயே. ஏ கண்ணா, இந்த பாவத்தை நான் என்று துடைக்க போறேனோ? ஏ கர்ணா, கர்ணா, கர்ணா என்று அழுது விளம்புகின்றார்.
ஆமா.
ஏ கர்ணா, நீ போர்க்களத்தில் மாண்டாலும் போர்க்களத்தில் மாண்டிட்டாலோ பொறுக்கலையடா என் மனது. தம்பி போட்ட பானத்தாலே தலைமகன் தரையில் சாய்ந்தாயோ. ஏ கர்ணா, எழுந்து வாடா, அம்மா மடியில படுத்துக்கிட்டு இருக்கியே, எழுந்து வாடா. கத்தி கதறாரே, அவன் கத்தி கதறுதாளே. கர்ணன் கண்விழித்து பார்க்கலையே. முட்டி மோதுகின்றார், முட்டி மோதுகின்றார். அவன் முழித்தை கூட பார்க்கலையே. என் அரும மகனே கர்ணா, மகனே மகனே என்று மடியிலே கிடத்தி அழுதாள் குந்தி தேவி. பார்த்தான் அர்ஜுனன். அண்ணன் தம்பி 5 பேர்களும் பார்க்கின்றார்.
ஆமா. பார்க்கின்றார்.
என்னடா இது, நம்ம அம்மாவோட குரல் போல் கேட்கிறது என்று பஞ்ச பாண்டவர்கள் 5 பேர்களும் ஓடி வந்து பார்க்கின்றார்.
ஆமா. கேட்கிறதே. ஆமா.
பார்க்கும்போது குந்தி தேவி கர்ணனை மடியிலே கிடத்தி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
பார்க்கும் பொழுது ஆமா.
தாயே, நாங்கள் 5 பேர்களும் எங்கிருக்க, அர்ஜுனன் அங்கிருக்க, துரியோதனோடு கூட்டு சேர்ந்த யாரு
தாயே. ஆமா. சேர்ந்த யாரு யாரு?
கர்ணனை மடியிலே கிடத்தி மகனே மகனே என்று அழுது கொண்டிருக்கிறீர்களே என்றார்.
ஆமா.
எப்பா, ஏ பீஷ்மா, ஆனால் உங்கள் 5 பேருக்கும் முதல் பிறந்த தலைமகன் என் தங்க மகனடா இந்த கர்ணன்.
என்ன? என்ன? ஆமா.
எப்பா, பொன்னாடை மேனி எல்லாம் புழுதியில் பிறந்திருக்கிறானே, எழுந்து வாடான் அழுது விளம்புகின்றார்.
என்ன?
சூரிய தேவனுக்கு பிறந்த சூரியனடா என் மகன் என்று உங்கள் 5 பேருக்கு முதல் பிறந்த அழகு அண்ணனடா கர்ணன் என்று அழுது விளம்பிய உடனே அர்ஜுனன் திரும்பி கண்ணனை பார்த்தான்.
ஆமா.
கண்ணா, என் அண்ணனை என் கையாலே கொல்ல வைத்தாயா?
அண்ணா. ஆமா.
உனக்கு தெரியாமலா இருந்திருக்கும். இந்த பாவத்தை நான் எப்படி தீர்ப்பேன்?
இருந்திருக்கும்.
என் அண்ணனையா நான் கொன்றேன், நான் கொன்றேன், நான் கொன்றேன். பார்த்தார் கண்ணன்.
ஆமா.
ஏ அர்ஜுனா, செத்த பாம்பை அடித்து விட்டு நான் கொன்றேன் நான் கொன்றேன் என்னடா வசனம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அச்சுதா. ஆமா.
கர்ணன் தெய்வேந்திரன் கவச குண்டலத்தை முதலிலே வாங்கி பாதி உயிரை அவன் வாங்கி சென்றான்.
ஆமா.
பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கும் போது மறந்து போகும் என்று சாபம் கொடுத்து பரசுராமர் பாதி கொண்டார்.
ஆமா.
சரியான நேரத்தில் தேரை ஓட்ட உதவாமல் சல்லியன் பாதியிலே விட்டு சென்றான்.
ஆமா.
அவன் பாதி உயிரை எடுத்தான்.
எடுத்தான்.
உன் தலைக்கு வந்த நாகபாசத்தை தரையிலே அழுத்தி கிரீடத்திலே பட வைத்து பாதி உயிரை நான் எடுத்தேன்.
ஆமா. நான் எடுத்து.
அவன் தர்ம பலனை எல்லாம் கடனாக வாங்கி அந்த பாவத்தை நான் எடுத்து கர்ணனை கொன்றேன்.
ஆமா.
கொன்றேன்.
ஆனால் செத்த பாம்பை அடித்துவிட்டு நான் கொன்றேன் நான் கொன்றேன் என்று சொல்கிறாயா?
என்ன என்று சொல்கிறாயா?
ஏ அர்ஜுனா, கர்ணனை கொன்ற பாவம் அனைத்தும் இந்த உலகம் உள்ள வரைக்கும் என்னை சேரட்டும் போனார்.
ஏ அர்ஜுனா, என்னை சேரட்டும் போன்னு சொன்னாரு.
இன்னைக்கும் பாருங்க, கர்ணனை அர்ஜுனன் கொண்டுட்டாங்கிறத விட கண்ணன் தான் சூது பண்ணி கொண்டுட்டான்னு தான் சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
பார்த்தால் குந்தி தேவி மகனை பிரிய முடியாமல் அழுது புலம்பி அண்ணன் தம்பி 5 பேர்களும் அழுது புலம்ப கர்ணனுக்கு செய்ய வேண்டிய ஈமச் சடங்குகளை செய்து முடித்து 18வது நாளதிலே துரியோதனனை போர் முடித்து குருட்சேத்திர போரிலே பஞ்ச பாண்டவர்கள் வெற்றி பெற்று அந்த அஸ்தினாபுரி பட்டணத்தை அழகு அண்ணனாகப்பட்ட அவர் சொல்லும் போதே சொல்லித்தானே கொடுத்தாரு.
குந்தி தேவி அழுது புலம்ப செய்து முடித்து நாளதிலே போர் முடித்து வெற்றி பெற்று ஆமா அண்ணனாகப்பட்ட ஆமா சொல்லிதான் கொடுத்தாரு.
என்ன கொடுத்தாரு? உங்களுடைய மகன் 6 பேரில் 5 பேர் உயிரோடு இருப்பான் நிச்சயம் சொன்னார் அல்லவா?
சொன்னார் அல்லவா?
அதே போல கர்ணனுடைய காவியம் அழியாத காவியமாக
ஆமா, அழியாத காவியமாக
அகில உலகத்தில தான தர்மம் இருக்கிற வரைக்கும் கர்ணன் என்ற பெயர் நிலை பெற்று நிற்க வரத்தை வாங்கி அந்த அஸ்தினாபுரி பட்டணத்தை பஞ்ச பாண்டவர்கள் அதிகாரியாக பிறந்த அழகு தர்மருக்கு பட்டாபிஷேகம் சூட வேண்டும் என்று அந்த அஸ்தினாபுரி பட்டணத்திலே அழகு தர்மனுக்கு பட்டாபிஷேகம் சூடி பஞ்சபாண்டவர்கள் 5 பேர்களும் தான தர்மத்தோடு அந்த அஸ்தினாபுரி பட்டணத்திலே அங்கே எப்படி பட்டாபிஷேகம் சூடுகின்றார்கள்?
வரத்தை வாங்கி தர்மருக்கு சூட வேண்டும் என்று பட்டணத்திலே பட்டாபிஷேகம் சூடி ஆமா தான தர்மத்தோடு பட்டணத்திலே எப்படி எப்படி சூடுகின்றார்கள்?
அரம்பையர்கள் குலவை போட அகிலமெல்லாம் நடு நடுங்க.
அம்பையர்கள் உழவை போட அகிலமெல்லாம் நடு நடுங்க.
அரம்பையர்கள் குலவை போட அகிலமெல்லாம் நடு நடுங்க.
அம்பையர்கள் உழவை போட அகிலமெல்லாம் நடு நடுங்க.
அழகு நல்ல தருமருக்கு, அழகு நல்ல தருமருக்கு அங்க சூடினாரு பட்டமாலையே.
கூடினாரே வட்டமலை.
இந்த அஸ்தினாபுரி பட்டணத்தை அழகு மன்னன் தருமனுக்கு
பூரி வட்டானத்தை அழகும் மன்னன் தர்மாருக்கு
இந்த மங்கையர்கள் குலவையிட மங்களமாய் சூடினார்கள்.
மங்கையர்கள் உலகை போட மங்களம் மைசூடினார்.
இந்த பாருலகம் போற்றும்படி, நம்ம பாருலகம் போற்றும்படி தருமருக்கு பட்டாபிஷேகம் சூடினார்கள். பாருலகம் போற்றும்.
ஆயனந்த கண்ணனுடைய உதவியினாலே அஸ்தினாபுரி பட்டணத்தை தர்மனுக்கு பட்டாபிஷேகம் சூடி
ஆமா.
பட்டாபிஷேகம் சூடி
தானநல்ல தர்மத்தோடு ஆலயங்கள் அத்தனைக்கும் ஆறு கால பூஜை செய்து தான தர்மத்தோடு
ஆமா பூஜை செய்து தான தர்மத்தோடு பட்டணத்திலே
அந்த அஸ்தினாபுரி பட்டணத்திலே அழகு தர்மன் பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேர்களும் அரசிருந்து வாரா.
5 பேர்களும்.